இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நான்கு படங்களில் ஒரு படம் மட்டும் ஏதோ ஒரு காரணத்தினால் மற்ற மூன்று படங்களுடன் வேறுபட்டிருக்கு. அந்த படத்தை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். காவலர், ஆசிரியர், மாணவர், மருத்துவர். இதில் ஒன்றாத படம் எது? மாணவர். மாணவர் தவிர மற்றவர்கள் பணிபுரிபவர்கள் ஆவர். சீரகம், மஞ்சள், மிளகு, பட்டை. மஞ்சள். மஞ்சள் நிலத்தடியில் வளரும் கிழங்கு வகையாகும். கொலுசு, கை செயின், வளையல், மோதிரம். கொலுசு. கொலுசு தவிர மற்றவை கையில் அணியக்கூடியது ஆகும். இட்லி, பொங்கல், பூரி, சாதம். சாதம். சாதம் தவிர மற்றவை காலை சிற்றுண்டி ஆகும். திருக்கை, ஆமை, கணவாய், தவளை. ஆமை. ஆமை நீண்ட ஆயுள் உடைய உயிரினமாகும். தூண்டில், வலை, படகு, கல். கல் தவிர மற்றவை மீன் பிடிக்க உதவும் பொருட்களாகும். அம்மா, அப்பா, தம்பி, அக்கா. தம்பி. தம்பி தவிர மற்ற உறவு முறைகள் உயிரெழுத்தில் துவங்குகின்றன. தக்காளி, கொய்யா, அவரை, பூசணி. கொய்யா. கொய்யா தவிர மற்றவை காய் வகைகள் ஆகும். கணினி, கட்டில், நாற்காலி, மேசை.
கணினி. கணினி தவிர மற்றவை மரப்பொருட்களாகும். வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம், மாதுளம்பழம். மாதுளம்பழம். மாதுளம்பழம் தவிர மற்றவை முக்கனிகள் ஆகும். வரிகுதிரை, குதிரை, புலி, சிங்கம். குதிரை. குதிரை தவிர மற்றவை காட்டு விலங்குகள் ஆகும். கத்துதல், விளையாடுதல், மூச்சு விடுதல், நடனமாடுதல். மூச்சு விடுதல். மூச்சு விடுதல் தானாகவே நடக்கும் செயலாகும். ஆறு, குளம், நீச்சல் குளம், ஏரி. ஆறு. ஆறு தவிர மற்றவை ஒரே இடத்தில் இருக்கும் நீர்நிலையாகும். கதவு, அழிப்பான், காகிதம், கல். கல். கல் தவிர மற்றவையின் மூலப்பொருள் மரமாகும். செங்கல், மணல், வீடு, ஜல்லி. வீடு. வீடு தவிர மற்றவை மூலப்பொருட்களாகும். பேனா, மிதிவண்டி, பென்சில், புத்தகம். மிதிவண்டி. மிதிவண்டி தவிர மற்றவை எழுத பயன்படும் பொருட்களாகும். நாக்கு, பல், மூக்கு, உதடு. மூக்கு. மூக்கு தவிர மற்றவை வாயில் உள்ள உறுப்புகளாகும். இளநீர், கரும்புச்சாறு, தக்காளிச்சாறு, மோர்.
இளநீர். இளநீர் இயற்கையாகவே கிடைக்கும் குளிர்பானமாகும். செம்பருத்தி, சாமந்தி, ரோஜா, தாமரை. தாமரை. தாமரை மட்டும் நீரில் பூக்கும் மலராகும். நாய், ஒட்டகச்சிவிங்கி, ஆடு, பூனை. ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி தவிர மற்றவை செல்ல பிராணிகளாகும். ஆப்பிள், செரி, ஸ்ட்ராபெரி, தர்பூசணி. தர்பூசணி. தர்பூசணி தவிர மற்ற பழங்களின் தோல் சிவப்பு நிறமானது. இளஞ்சிவப்பு, பச்சை, ஆரஞ்சு, ஊதா. இளஞ்சிவப்பு. இளஞ்சிவப்பு தவிர மற்றவை வானவில் நிறங்களாகும். ஐங்கோணம், சதுரம், வட்டம், ஆறு கோணம். வட்டம். வட்டத்திற்கு மூலைகள் கிடையாது. கிணறு, கடல், தீவு, மலை. கிணறு. கிணறு தவிர மற்றவை இயற்கையாக உருவாக்கப்பட்டது. மரம், வேர், பூ, இலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.